என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று சிறிய ஒரு ஆன்மீக பதிவு. இந்த வருகின்ற ஆடி மாதத்தை முன்னிட்டு இந்த ஆடி மாதத்தில் நமக்கு என்னெல்லாம் நாம் செய்ய போகிறோம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு கோயிலிலும் பெண்கள் போய் தீபம் போடுவாங்க. தீபம் ஏற்றுவது தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு செய்வாங்க. எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து அதில் ஒரு தீபத்தை போடுவாங்க. இது பக்கத்தில் யாராவது ஒரு பொண்ணு வந்து சாமி கும்பிட்டுச்சு அப்படின்னா அந்த தீபமாகப்பட்டது ஒன்று வழுக்கி விழுகுவாங்க. தீபத்தை போட்டு அந்த தூணில் அந்த எண்ணெயை தொடச்சிட்டு போவாங்க. யாராவது ஒரு பொண்ணு அந்த தீபத்து பக்கத்தில் வந்து சேலையில் பிடிச்சி எரியும். இதெல்லாம் ஒரு பாவகாரியம் இல்லைங்களா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. ராகு திசை ராகு காலங்களில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுவது என்பது நல்ல விஷயம். ஆனால் எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் தீபம் போடுவதை நீங்கள் நிப்பாட்டிடணும். இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் ஏகப்பட்ட பேர், சரி நீங்கள் போய் ஆடி மாதத்தில் அந்த எலுமிச்சம்பழத்தில் தீபம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எத்தனை பேர் நல்லா இருக்கிறீங்க? அந்த எலுமிச்சம்பழத்தில் தீபம் போட்டு அடுத்த செகண்ட் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நிம்மதியாக தூங்குறீங்களான்னு பாருங்கள். அது ஒரு தவறான ஒரு பரிகாரம். நீங்கள் அதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எதுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தீய சக்தியிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்வதற்காக மட்டும்தான் இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கூட வச்சுக்கணுமே தவிர, மற்றபடி சில பரிகாரங்களுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழம் வச்சுக்கணுமே தவிர, மற்றபடி நீங்கள் அதை அறுப்பதோ இல்லை நிலவின் மேல் கீழே மஞ்சள் குங்குமம் தடவி வைப்பதோ கூடாது. அதுக்கு பதிலாக சில பொருள்களை சேர்த்து நிலவு மேலே வாசப்படி மேலே நீங்கள் கட்டி தொங்க விடலாம். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம அறுக்கிறோம் இல்லைங்களா, எப்படியும் யாராவது ஒருத்தருக்காவது இந்த சனி பகவானால் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். சனி பகவான் வந்து ரொம்ப நல்லவர் தான். அவர் எந்த காலத்துலேயும் அவர் வந்து என்ன பொய் சொல்ல மாட்டார், யாரையும் ஏமாற்ற மாட்டார். அதனால அவர் வந்து உள்ளதை உள்ளபடியே சில விஷயங்களை அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதனால எல்லாத்துக்கும் அவர் தவறான ஒரு நபராக எல்லாத்துக்கும் தெரியுறாரு. இந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா சில பேர்களுக்கு கூட அது ஆகாது. சனி ஒரு வீட்டில் வந்து நல்ல ஒரு செவ்வாயுடைய தாக்கம் உள்ள ஒரு பேராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை அறுத்து நீங்கள் வாசப்படியில் வச்சிங்கன்னா பிரச்சனைகள் தான் கொடுக்கும். அப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக குங்குமத்தை தடவி நீங்கள் வைக்கிறத நிப்பாட்டிடணும். ஏழரை சனி காலங்களில் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிங்க. விநாயகருக்கு பின்புறத்தில் தீபம் போடுங்க. பின்புறத்தில் தீபம் போடுவதனால ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. இப்படி அடுத்து விநாயகருடைய சனி பகவானுடைய கதைகளும் விநாயகருடைய கதைகளும் ஏகப்பட்ட புராண கதைகளையும் கேட்பதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.